நம்ம வீடுகளில் பார்த்தீங்கன்னா வாசனைக்காக சில மலர் செடிகளை வளர்ப்போம், அழகுக்காக சில மலர் செடிகளை வளர்ப்போம், சில செடிகள் வந்து அந்த பூக்கள் வந்து கடவுளுக்கு அர்ப்பணிப்பதற்காக சில செடிகளை வளர்ப்போம். இதில் சங்குப்பூ வந்து மிக மிக முக்கியமானது. கொல்லப்புறத்துலையும் வீட்டோட முன்புறத்துலையும் இருக்கக்கூடிய இந்த சங்குப்பூ ஆன்மீக ரகசியங்கள் ஏராளம். அதே போல் மருத்துவ குணங்களும் இதில் வந்து ஏராளமாக இருக்குது. செல்வ வளத்தை அப்படி அள்ளி கொடுக்கக்கூடிய செடி இது. ஆனால் இதை எங்கே வைக்கணும், எந்த கிழமையில வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இந்த இலையை எடுத்து அந்த பூ மட்டும் இல்லை, அந்த இலையில கூட அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. அந்த இலையை கொஞ்சம் எடுத்து அதோட கொஞ்சம் இஞ்சி சாறு சேர்த்து அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் ஷிப் பண்ணி அப்படியே குடிக்கிறப்ப நுரையீரல் பாதையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சங்குப்பூ டீ எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதோட பூவை பறித்து நல்லா கொதிக்க வச்சு அது நீல நிறமாக ஆகிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் எலுமிச்சம் சாறு, கொஞ்சம் கருப்பட்டி இல்லை தேன் ஏதாவது சேர்த்து அந்த டீயை குடித்தோம் அப்படின்னா அவ்வளோ ஆரோக்கியத்தை தரக்கூடியது. குறிப்பாக நீரிழிவு பேஷண்ட்டுக்கு வந்து இது ரொம்ப நல்லது. ஆனால் தேனும் கருப்பட்டியும் சேர்க்கக்கூடாது, அவ்வளவுதான். இதோட வேர் கூட அவ்வளவு மருத்துவ குணங்கள் உடையது. இந்த வேரை வந்து தண்ணியில் சும்மா ஜஸ்ட் ஒன்றும் கொதிக்க வைக்க வேணாம், அதை அப்படியே ஊற வச்சு அந்த தண்ணியை குடிச்சு வந்தோம் அப்படின்னாவே சிறுநீரில் இருக்கக்கூடிய அத்தனை தொற்றுகளும் சரி செய்யக்கூடியது. யானைக்கால் நோய்க்கு கூட இது மருந்தா பயன்படுதுன்னா பாருங்களேன். அப்புறம் இந்த சங்குப்பூ டீயை தினமும் குடிச்சு வந்தீங்கன்னா குடற்புழு, வாதம், கப நோய்கள் எல்லாமே போகும். இதை வந்து ஒரு பாடலாகவே சித்தர் பாடல்கள்ல சொல்லியிருக்காங்க. மாந்தங் கிருமியடல் வாதங் கபவினம் சேர்ந்த மலக்கட்டும் சிதையுங்கான் அப்படிங்கிறாங்க. அதாவது செரிமான பிரச்சனை, குடற்புழு, வாதம், கப நோய்களுக்கு இதோட வேர் பயன்படுது அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லை, கழிவுகளை வெளியேற்றணும் அப்படின்னா பேதிக்கு கொடுக்குறாங்கல்ல மருந்து, அதுல வந்து இந்த சங்குப்பூவோட வேர் சேர்க்கப்படுது. இதை வந்து காக்கட்டான் பூன்னு சொல்லுவாங்க. இந்த வேர் வந்து சேர்க்கப்படுது. இந்த காக்கட்டான் வேர், திப்பிலி, விளாம்பிசின், சுக்கு இதை சேர்த்து தான் அந்த கழிச்சலை உண்டாக்கி கழிவுகளை வெளியேற்றக்கூடிய அந்த மருந்தை வந்து சித்த மருந்தை வந்து தயாரிக்கிறாங்க. இப்படி மருத்துவ குணங்களும் ஏராளம், சொல்லிக்கிட்டே போகலாம். இப்ப ஆன்மீக ரகசியங்கள் இதுல என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒருத்தரோட வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே, ஈவன் செடியில இருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நேர்மறை ஆற்றலையும் உருவாக்கும், எதிர்மறை ஆற்றலையும் உருவாக்கும். ஒரு வீட்டில் நேர்மறை ஆற்றல் வந்து அதிகம் நிரம்பி இருக்கணும் அப்படின்னா வாஸ்து விதிகளையும் தவறாமல் வந்து நம்ம பின்பற்ற வேண்டும். சில பேர் வந்து செடிகளை வளர்க்கறதுல ஆர்வமாக இருப்பாங்க. சில செடிகளை எங்கே வைக்கணுமோ அங்கே தான் வைக்கணும். வைக்கக்கூடாத இடத்துல வச்சோம் அப்படின்னா நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அந்த அளவு அதற்கு வந்து ஆற்றல் இருக்கு. பஞ்சபூத ஆற்றல்களை வந்து சில இடங்கள்ல வைக்கும்போது தான் அது வந்து நேர்மறை ஆற்றலாக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு திசைக்குமே ஒவ்வொரு கடவுள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தென் திசைக்குரியது அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். நிறைய இடத்துல தட்சிணாமூர்த்தி பார்த்தீங்கன்னா தெற்கு திசை நோக்கி இருப்பார். இப்படி ஒவ்வொரு திசையிலையும் ஒவ்வொரு கடவுள். வடக்கு அப்படிங்கிறது குபேரனுக்குரிய திசை, கிழக்கு அப்படிங்கிறது வந்து இந்திரனுக்குரிய திசை. இப்படி ஒவ்வொரு திசைகள்லையும் ஒவ்வொரு கடவுள் இருக்கு. இப்போ இந்த சங்குப்பூ செடி வீட்டில் வந்து நமக்கு செல்வ வளத்தை தரணும் அப்படின்னா அதை எங்கே வைக்கணுமோ அங்கே தான் வைக்கணும். வைக்கக்கூடாத திசையில போய் வச்சுட்டு அப்புறம் ஐயோ ப குத்துதே கொடையுதே அப்படின்னம்னா அதனால ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. வீட்டில் வாஸ்து குறைபாடு இருந்தது அப்படின்னா அதனால வீட்டில் வந்து பல பிரச்சனைகள் ஏற்படும். வீடு செல்வ செழிப்போடு இருக்கணும், செல்வ நிலை அதிகரிக்கணும் அப்படின்னா இந்த மணி பிளான்ட் செடி, சங்குப்பூ செடி, துளசி இதெல்லாம் வைக்கிற இடத்துல வைங்க. மணி பிளான்ட்டுக்கு அடுத்தபடியாக வீட்டோட செல்வ நிலையை அதிகரிக்கக்கூடிய சக்தி இந்த சங்குப்பூவுக்கு இருக்கு. ஏன்னா இந்த சங்குப்பூவில் பார்த்தீங்கன்னா லட்சுமி தேவி வாசம் செய்யப்படுவதாக சொல்லப்படுகிறது. சங்குப்பூ கொடியை வந்து வீட்டில் சரியான திசையில வளர்த்தோம் அப்படின்னா லட்சுமியோட அருள் நமக்கு முற்றிலுமாக கிடைக்கும். விஷ்ணு பகவான், சனி பகவான், சிவபெருமான் எல்லோருக்கும் உரிய விருப்பமான பூ அப்படின்னு இந்த சங்குப்பூவை சொல்லலாம். இதை வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னா சனி பகவானோட கஷ்டமும் நமக்கு நிவர்த்தியாகும், விஷ்ணு பகவானோட அருளும் நமக்கு கிடைக்கும். அதனால வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும், வைக்க வேண்டிய கிழமையில முத முதல்ல நடப்போறீங்க அப்படின்னா வைங்க. சங்குப்பூ கொடியை நடுறீங்க முத முதல்லன்னா புதன்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமையில நட்டு வைங்க. ஏன்னா புதன்கிழமை அப்படிங்கிறது விஷ்ணு பகவானுக்கு உகந்த நாள், வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது லட்சுமி தேவிக்கு உரிய நாள். அதனால இந்த கொடியை முத முதல்ல நடுறப்ப புதன் அல்லது வெள்ளிக்கிழமையில நட்டு விஷ்ணு பகவான் லட்சுமி தேவியோட அருளை பெறுங்க. சரி, இந்த சங்குப்பூ கொடியை எந்த இடத்துல வளர்க்கறது நல்லது அப்படின்னு நிறைய பேத்துக்கு டவுட் இருக்கு. நீங்க வீட்டுக்குள்ள என்டர் ஆகுறீங்கல்ல, அப்ப பிரதான வாசலோட வலது பக்கத்துல இந்த கொடியை வந்து வளர்க்கறது மிகவும் மங்களகரமானதாக சொல்லப்படுது. இந்த ஒரு இடத்துல நம்ம வைக்கிறப்ப அதுவும் திசை இருக்கு. அந்த திசையில பிரதான வாசலோட வலது பக்கம் இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு வீட்டோட பிரதான வாசலும் ஒவ்வொரு திசையை பார்த்த மாதிரி இருக்கும். அதனால உங்க வீட்டில் அப்படி இருக்காங்கிறத பார்த்துக்கிட்டு அது மாதிரி வைங்க. இந்த ஒரு இடத்துல வைக்கிறப்ப உங்க வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும், பணமானது பெருகும். சங்குப்பூ கொடியை நம்ம வளர்க்குறோம் அப்படின்னா வீட்டில் எந்த திசையில வைக்கணும் அப்படின்னா லட்சுமி தேவி, விநாயகர், குபேரர் குடியிருக்கும் திசையில வளர்க்கறது தான் நல்லது. நான் ஏற்கனவே சொன்னேன், ஒவ்வொரு திசையிலையும் ஒவ்வொரு கடவுளோட ஆதிக்கம் இருக்கும் அப்படின்னு. அது மாதிரி திசைகள்ல கிழக்கு, வடக்கு, வடகிழக்கு திசைகள், இந்த திசைகள்ல சங்குப்பூ கொடியை வளர்த்தோம் அப்படின்னா வீட்டில் வந்து செல்வம் பெருகும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். சங்குப்பூ கொடியை எந்த இடத்துல தப்பி தவறி கூட வைக்கக்கூடாது அப்படின்னு ஆன்மீக சாஸ்திரத்துல குறிப்பிட்டிருக்காங்க. சங்குப்பூ கொடியை தப்பி தவறி கூட தெற்கு அல்லது மேற்கு திசைகள்ல வளர்க்கக்கூடாது. இந்த இடத்துல வளர்த்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து முன்னேற்றமானது தடைபடும், வீட்டில் ஏதாவது பிரச்சனை வரும், செல்வமும் நிலைக்காது. ஒவ்வொருத்தர் வீட்லையுமே மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகணும் அப்படின்னா வீட்டில் உடஞ்ச பொருட்கள்லாம் நிறைய சேர்த்து வைக்காதீங்க. அதே போல் இறந்த செடிகள், அதாவது காஞ்சி போயிருக்க செடி, மரம் இதெல்லாம் வந்து அப்புறப்படுத்திடுங்க. இதனால் எதிர்மறை ஆற்றல் வந்து பெருகும். நேர்மறை ஆற்றல் பெருகணும் அப்படின்னா அதை உடனே வந்து அப்புறப்படுத்திடுங்க.
நம்மளுடைய பிரதான கதவு இருக்கு இல்லையா, அதுதான் சகல ஐஸ்வர்யங்களுக்கும் ஆதாரமாக இருக்குது. அந்த கதவுல வந்து எப்பவும் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வைங்க. பிரதான வாசல்ல வந்து மா இலை இருக்கு இல்லையா, அந்த மா இலை வந்து வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய சக்தி உடையது. அதனால் வார வாரம் அது வெள்ளிக்கிழமையிலையோ இல்லை எப்போ உங்களுக்கு முடியுதோ அந்த டைம்லையாவது நீங்கள் மா இலையை கட்டாயம் அங்கே வந்து வைங்க.